Hey guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வீடியோன்னு சொல்லலாம். ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் இருக்கக்கூடிய ஆஃபர் ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் நியூ ப்ராடக்ட்ஸ் என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபரில் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே டிஸ்பிளேல வந்து உங்களுக்கு நீங்கள் கடை உள்ள என்ட்ரு ஆகும்போதே நிறைய வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருப்பாங்க ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது ஒரு செட்டு தான். ஹாட் பேக் வித் உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃப்ளாஸ்கோட வந்து வருது. இதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாதிரி நியூ அரைவல் ப்ராடக்ட்ஸும் நிறையா வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து வச்சுருப்பாங்க. இன்றைக்கி ஷாப்பில் வந்துட்டு நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வீடியோட ஃபர்ஸ்ட்லேயும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து நான் காமிச்சிருப்பேன். இதெல்லாமே வந்துட்டு வரப்போகிற கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக வந்து நிறைய ஆஃபர்ஸில் வந்து இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி 49, அதுக்கப்புறம் 99 ருபீஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு நிறைய 99லேயும் வந்து வச்சுருக்காங்க, 49லேயும் வந்து வச்சுருக்காங்க. 49 ருபீஸ்க்கு இந்த ஒரு சீரம் வந்து பார்த்தேன் லிவானில். அதோட ப்ரைஸ் வந்துட்டு எப்படி பார்த்தாலும் 100 ருபீஸ் மேலே தான் இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ்லாம் வந்து 49 ருபீஸ்க்கு வந்து வச்சுருந்தாங்க. 99லேயும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ், 49லேயும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிவி தான். டிவி வந்து 7999க்கு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஓடிஜி வந்து 5000ல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபரில் வந்து இருக்குது. பூஜா ஐட்டம்ஸ்லலாம் வந்துட்டு 50% ஆஃபரில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு கிளாத்திங் தான் வந்து பார்க்க போகிறோம். மென்ஸ் வேரில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குர்தாஸ், டிஷர்ட்ஸ், அதுக்கப்புறம் ஜீன்ஸ், ஷர்ட், இது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. தீபாவளிக்கு என்னெல்லாம் ஆஃபர் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி ஆஃபர் வந்துட்டு இப்போயும் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி குர்தா கலெக்ஷன்ஸ்லாம் 499லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஏகப்பட்ட கலர்ஸ், நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட் வந்துட்டு விமென்ஸ் வேர் வந்து பார்க்க போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு ஹாட் பேக் வந்து ஆல்ரெடி நான் 2 வீடியோ வந்து போட்டிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து அது ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்குது. இது இன்னும் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருக்காங்க. 499 குர்த்தி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட நியூ அரைவல்ஸ் வந்து வந்திருக்கு. அதே மாதிரி வந்துட்டு ஃபெஸ்டிவ் வேரும் நிறைய வந்து வந்திருக்கு. ஷாப்பு ஃபுல்லாக வந்துட்டு நியூ அரைவல் நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதில் பர்டிகுலராக இந்த 2 குர்த்திஸ் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதில் வந்துட்டு டார்க் கலர் லைட் கலர் மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 999 தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஸ்டோரில் தான் விசிட் பண்ணி வாங்கணும்னு இல்லை, நீங்கள் ஜியோ ஆப்பில் கூட சர்ச் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஆனால் ரொம்ப நேரம் தேடுற மாதிரி இருக்கும். ஷாப்புக்கு போயிட்டிங்கன்னா டேரெக்டாக அப்படியே பிக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆலியா கட் ஸ்டைலில் பாந்தினி டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் வந்து 800 சம்திங் வந்து வருது. இது மாதிரி ஏகப்பட்ட நியூ கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. 499, 599ல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வந்திருக்கு. எல்லாம் ரேண்டமாக வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா லெக்கின்ஸ் வந்து லாஸ்ட் வீடியோலேயே ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக வந்து காமிச்சிருக்கேன். பை 2 வந்து எடுத்திங்கன்னா 499, பை 3 எடுத்திங்கன்னா 699க்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க ஆஃபரில். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கிராண்டாக இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய நியூ அரைவல்ஸ் வந்து வந்திருக்கு. கலர்ஸும் வந்துட்டு பேஸ்டல் ஷேட், டார்க் ஷேட் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலர்ஸ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த குர்த்தியோட ப்ரைஸ் பார்த்தோம்னா 999 வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 2 கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த எல்லோ கலர். 999 ரேஞ்சஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி we neck type, அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஆலியா கட், இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு குர்த்தி பாருங்கள், இதுவும் ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதெல்லாமே உங்களுக்கு வந்துட்டு 799லேருந்து 999க்குள்ளேயே நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. அடுத்ததான் வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 299ல இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் தான். இது எப்பயுமே நம்ம சேனலில் போட்டால் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து கேட்பீங்க. இது வந்து ரெகுலர் வேர் மாதிரி தான் வந்து நிறையவே கொடுத்துருக்காங்க. இந்த தடவை இந்த மாதிரி கலர் வந்து லைட் கலர்ஸ்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது எல்லாமே உங்களுக்கு 299ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதில் நீங்கள் வந்து ஃபெஸ்டிவ் வேர் மாதிரி தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. இது வந்து நார்மலாக டெய்லி வேர் பண்ணக்கூடிய குர்த்தி கலெக்ஷன்ஸ் மாதிரி. இதில் காட்டன், அதுக்கப்புறம் ரயான், அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு ஜார்ஜெட் மெட்டீரியல், அது மாதிரி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து கொடுத்துருப்பாங்க. 299லலாம் இந்த அளவுக்கு குவாலிட்டியாக குர்த்திஸ் வந்து வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. இங்கே வந்து சைஸஸும் எல்லா சைஸஸுமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்த பக்கமாக வந்து இந்த மாதிரி ஸ்வெட் ஷர்ட்லாம் உங்களுக்கு வந்து செம்மையான ஆஃபரில் வந்து கொடுத்துருக்காங்க. 499லேருந்து 599, 799 தான் மேக்ஸிமம் ப்ரைஸே. ஏகப்பட்ட கலர்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்ட்டூன் பிரிண்ட்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக அழகழகாக நிறைய வந்து இருந்துச்சு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்தது ஸ்வெட் ஷர்ட். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பிங்க் கலர் வந்துட்டு ஹுடி மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபுல்லாக ஜிப்பும் வருது. நீங்கள் வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி வந்து ஹுடி டைப்பில், ஜர்க்கின் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஷர்ட் கைண்ட் ஆஃப் ஹுடி டைப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிறிஸ்மஸ் வரப்போதில்ல, அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி ஹுடி கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஜீனில் வந்து வியர் பண்ணக்கூடிய டாப்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு 199லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ப்ரிட்டியான லாங் ஹேண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பெரிய நெக் வச்ச மாதிரி க்ளோஸ்டு நெக்கு, வெல்வெட்டு, ஜார்ஜெட்டு, அதுக்கப்புறம் ஷிஃபான் மெட்டீரியல், இது மாதிரி எல்லாத்துலேயுமே பனியன் கிளாத் எல்லாத்துலேயுமே கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு நீ லென்த்தில் இருக்கக்கூடிய டாப்பும் வந்து இருக்குது. ஸ்லீவ்லெஸ் கலெக்ஷன்ஸும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஷர்ட் கைண்ட் ஆஃப் ட்ரெஸ்ஸும் வந்து நிறையா வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் ப்ரைஸ் வந்துட்டு உங்களுக்கு 199லேருந்து ஸ்டார்ட் ஆகி மேக்ஸிமம் 599 தான், அதுக்குள்ளே வந்து முடிஞ்சது. அது மாதிரி நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க, வெஸ்டர்ன் டாப்ஸு. கிட்ஸுக்கெலாம் பார்த்தோன்னா 149லேருந்தே டிஷர்ட்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் நான் இந்த வீடியோவில் வந்து காமிக்கல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி தியா கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வந்து பார்த்தேன். இதெல்லாம் தீபாவளிக்கு வந்தது தான் போல். ஆனால் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு கார்த்திகை தீபம் வந்து கொண்டாட போகிறோம்ல, அதனால வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இது வந்துட்டு வாசலில் ஹேங் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நெய் தீபமும் வந்து அவைலபிளாக இருக்குது. 179 ருபீஸ்க்கே சூப்பராக டெக்கரேட் பண்ணி இந்த மாதிரி தியாஸ்லாம் நிறையா வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு நெய் தீபமும் வந்து அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேண்டில் தியாவும் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து நிறையா அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு நார்மலாக ஏற்றுவோம்ல டெரகோட்டாவில், அந்த மாதிரி தீபமும் வந்து ஏகப்பட்டது வந்து வச்சுருக்காங்க. 49 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட எம்ஆர்பி பார்த்தோன்னா 400 கிட்ட வந்து இருந்தது அப்படின்னு நினைக்கிறேன். இவங்களோட ப்ரைஸ் வந்துட்டு 199ல் ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது வந்துட்டு டீ லைட் கேண்டில் மாதிரி இருக்குது. ஆனால் உடனில் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட கேண்டில் கலெக்ஷன்ஸும் வந்து இருந்துச்சு. இந்த தடவை இந்த மாதிரி சில்வர் ஐட்டம்ஸில் வந்துட்டு பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து இருக்குது. இந்த மாதிரி முறுக்கு அச்சு வந்து நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இங்கே வந்து பிராஸ்லேயே வந்து இருந்தது. ஏகப்பட்ட பாத்திரம் நிறைய இருந்துச்சு. இந்த தடவை யூஸ்ஃபுல்லான ஐட்டம்ஸ் ஏகப்பட்டது இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காமிச்சிருக்கேன். பெரிய பெரிய சம்படம் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பாக்ஸ், அதுக்கப்புறம் சாப்பாடு செய்யக்கூடிய ரைஸ் பாத்திரம், இது மாதிரி நிறைய இருந்துச்சு. இங்கே மேலே இருக்கிறது மட்டும் வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருந்தா, கீழே ஏகப்பட்ட பெரிய பெரிய பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. அதையும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த தேங்காய் உடைக்கிற தட்டு.
இது வந்துட்டு தக்க மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சா செம்ம ஹெவியாக இருந்துச்சு. ஒரு தேங்காய் வந்து பிரேக் பண்ணுற அளவுக்கு நல்லா ஹெவியாக வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு அச்சு தான். இது வந்து நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்துட்டு 1000 ருபீஸ் வந்து போட்டிருந்துச்சு. நம்ம 1000 ருபீஸ்க்கு இது வாங்கினா அதே 1000 ருபீஸ்க்கு வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்து எடுத்துக்கலாம். Buy one get one offer தானே. ஆனால் நான் வந்துட்டு வாங்கலை, வெளியில் செக் பண்ணிவிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் வந்துட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு பணியார சட்டிலேருந்து பெரிய இட்லி பாத்திரத்துலேருந்து வீட்டில் நம்ம பாத்திரம் கழுவி வைக்கக்கூடிய பேஸ்கெட் வரைக்கும் வந்து வச்சுருக்காங்க. நான் பார்க்கவே இல்லை, இன்றைக்கி தான் பார்த்தேன். இடியாப்பம் புளிவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிஷின்லாம் கூட வந்து வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ இந்த பக்கமாக வந்தால் வழக்கம் போல் இருக்கக்கூடிய பெட்ஷீட் கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே டபுள் பெட்க்கு, king size, queen size use பண்ணக்கூடிய பெட்ஷீட், அதுக்கப்புறம் பில்லோ கவரோடு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. நான் எல்லாத்தையும் காமிக்கல, ஏன்னா ரெகுலராக இது வந்து நான் நிறைய வீடியோஸில் வந்து காமிச்சிருக்கேன். அதனால் வந்து கொஞ்சமாக வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். வரப்போகிற கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 699லேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தால் குக்கர்லாம் வந்து நல்ல ஒரு டீலில் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் புதுசாக வந்து பாத்திரம்லாம் நிறைய வாங்கணும், இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு கொஞ்சம் அப்டேட் பண்ணணும் கிச்சனை அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. RelianceSmart Bazaar உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் போய் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்ல நல்ல ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி மெமரி ஃபோம் பில்லோலாம் வந்து 2 பில்லோவே 699ல வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு உடன் பாக்ஸ் வந்து பார்த்தேன். இது வந்து சர்விங் பவுல் மாதிரி வந்து இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 1500 போட்டிருந்துச்சு. நான் அப்படியே பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அதோட ரியல் ப்ரைஸ் என்னன்னு எனக்கு தெரில. இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து 399லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்துட்டு 149 ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ரேஸ் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாமே நம்ம தீபம் வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம டைனிங் டேபிளில் வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்கு இது மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. இதெல்லாம் வந்து தீபாவளி டைமில் வந்தது தான். இன்னும் வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம இதெல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே 149 ருபீஸ் தான். பார்க்குறதுக்கு அப்படியே சில்வர் பிளேட் மாதிரியே வந்து இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டைனிங் டேபிள்லாம் வந்து டெக்கரேட் பண்ணால் செம்மையாக இருக்கும். ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய பிளேட்ஸ் தான் நிறையா இருந்துச்சு. இந்த ஷேப்பில் வந்துட்டு இந்த ஒரு ட்ரே மட்டும்தான் இருந்தது 399க்கு. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஜார், அதுக்கப்புறம் மக் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். மக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 49 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான ஜார்லாம் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் நீங்களே ஸ்க்ரீனில் பார்த்துட்ருப்பீங்க. இது வந்துட்டு நம்ம சுகரு, காஃபி பவுடர், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ், நட்ஸ்லாம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்யூட்டான கப்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு, டீ கப் மாதிரிலாம். இதெல்லாம் கேண்டில் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹேண்டில் வச்ச மாதிரி டீ கப்பு, காஃபி கப்லாம் நிறையா இருந்துச்சு. ஜூஸ் சர்வ் பண்ணுற மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஜார், இந்த மாதிரி சாக்லேட்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஜாரு, நட்ஸ்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஜார்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்லாம் வந்து 79 ருபீஸ்லேருந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்துட்டு கேண்டில் போட்டு டெக்கரேட் பண்ணுவோம்ல, அது வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் 99 ருபீஸ் தான். இதெல்லாம் வெளியில் வாங்க போனால் கண்டிப்பாக 200 மேலே வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து 99ல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அப்புறம் இது மாதிரி பெரிய பெரிய மக்கெலாம் வந்துட்டு உங்களுக்கு 199, 249 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. 49 ருபீஸ்லேருந்தே நிறைய மக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. 149லேயும் பெரிய சைஸ் மக் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி மக்கு கலெக்ஷன்ஸில் வெரைட்டி வெரைட்டியான மக் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி சூப்பராக வந்து ஒரு பேக்கோட உங்களுக்கு வந்து லஞ்ச் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் 2 பாக்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பேக் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. ப்ரைஸ் வந்துட்டு 399 தானே போட்டிருக்காங்க. அப்போ பிளாஸ்டிக் பாக்ஸாக தான் வந்து இருக்கும்னு நினச்சா உள்ளே பார்த்தா சில்வரில் வந்து கொடுத்துருக்காங்க. சில்வரில் இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு இதை லாங் டைம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். லிட்டும் வந்து நல்லா ஹெவியாக வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தோன்னா 399 தான். 249லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பேக் செட் வந்து இருக்குது. வித் ஹாட் கேஸோட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. நான் உங்களுக்கு அப்படியே லைட்டாக வந்து காமிச்சிருக்கேன். இந்த கிறிஸ்மஸ்க்கு இன்னும் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி க்யூட்டாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி போரோசல் பிராண்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஹோம் பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கிளாஸ் ஜார், கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஆஃபரில் வந்து இருக்குது. இந்த பாக்ஸோட ப்ரைஸே ஆல்ரெடி 139 ருபீஸ் தான். ஆனால் அதில் இன்னும் 10% ஆஃபர் போட்டு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. 99 ருபீஸில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்லாம் ஒரு பக்கம் தனியாக வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இது ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன். 99 ருபீஸில் இந்த பாக்ஸ் நானே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நல்லாவே இருக்குது இப்போ வரைக்கும். இதெல்லாமே பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட் தான் வந்து ஷாப்பில் நிறைய வந்து வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம வந்து தைரியமாக வாங்கி யூஸ் பண்ணலாம் கிச்சனில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரஷ்ஷு, அதுக்கப்புறம் பென்லாம் போட்டு வைக்கிற ஹோல்டர்லாம் 49 ருபீஸ்லேருந்தே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு.
99 ருபீஸில் இது மாதிரி பிளேட்டு, பவுல் இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் செம்மையான ஆஃபர் தான். இதெல்லாம் ப்ரைஸ் வந்து 149, ஆனால் ஃப்ளாட் 99ல் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி 299ல் உங்களுக்கு வந்துட்டு நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் தனியாக இந்த ஒரு செக்ஷனில் இருக்குது. இந்த டப்பு, இந்த பேஸ்கெட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த செக்ஷனில் 19 ருபீஸ்க்கு கூட மக்கு கூட கிடைக்கிது. ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து பர்டிகுலராக இந்த பாத்ரூம் செட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு செட்டு வந்து நல்லா ஆஃபரில் இருந்தது. இதெல்லாம் 499, 399, 299ல் நிறைய இந்த மாதிரி ஃப்ளாட்டில் வந்துட்டு ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. பாத்ரூமில் நீங்கள் இது மாதிரிலாம் வந்துட்டு அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு நிறைய வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் இருந்துச்சு. 1-2 தான் கிளாஸ் ஐட்டம்ஸ் வந்து இருந்துச்சு. இந்த மாதிரி 19 ருபீஸில் ப்ரிட்டியான கலரில் ஏகப்பட்ட மகு கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. லைட் பிங்க்லாம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஜுவல்லரி பாக்ஸ் பார்த்தோன்னா 179 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நிறைய வந்து இது மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க, ஏகப்பட்டது இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு அப்படியே அதெல்லாம் பார்த்துட்டு வந்தால் இந்த பக்கம் ப்ரெஸ்டீஜில் வந்து உங்களுக்கு ஆஃபரில் மிக்சி வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து 3000 4000 இருக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் வந்துட்டு உங்களுக்கு 50 to 60% ஆஃபர்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. மிக்சி, அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ்வு, ரைஸ் குக்கர், அதுக்கப்புறம் கெட்டில் பாருங்கள் 499 தான். இந்த கெட்டில் வந்துட்டு பிஜியான் பிராண்டு தான், 499ல் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு லஞ்ச் பேக்கில் வந்து பார்த்தோன்னா 599ல் இந்த ஒரு பிராண்ட் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து 1000 அபோவ் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து 599ல் கொடுத்துருக்காங்க. பை ஒன் கெட் ஒன்ல இந்த மாதிரி சில்வர் ஐட்டம்ஸ்லாம் நிறைய வந்து தனியாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து 69 ருபீஸ்லேருந்தே உங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ், டம்ளர் இது மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கிது. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணோம். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. இப்போ வந்து ஒரு செட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதோட ப்ரைஸ் வந்து 249 ருபீஸ் தான். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில். நம்ம வந்து டீ போடுற மாதிரி, பால் காய்ச்சுற மாதிரி 2 பாத்திரம் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 299 தான். செம்மையான ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தால் இந்த மாதிரி காஸ்ட் அயனில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சிஸ்லிங் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்கள்ல ஷாப்பில், அது மாதிரி குட்டி கடாய், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வோக் இது மாதிரிலாம் நிறைய வந்து வச்சுருந்தாங்க. என்னால் எடுக்க முடியல, ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஃப்ரை பேன், அதுக்கப்புறம் தவா எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் 1500க்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே வந்து இந்த பக்கமாக வந்தால் சுகர் வந்து ஆஃபரில் இருந்துச்சு. சுகர் வந்து 5 kg வாங்கினீங்கன்னா 238 ருபீஸ்க்கு வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷாம்பூ, கண்டிஷ்னர் இதெல்லாம் பை ஒன் கெட் ஒன்ல பெருசு பெருசாக நிறைய வந்து இருந்துச்சு. சோப்பு எல்லாமே வந்துட்டு பை ஒன் கெட் ஒன்ல நிறைய வந்து வச்சுருக்காங்க.
பர்சனல் கேரில் பார்த்தோன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. அதே மாதிரி ப்ரொவிஷன்ஸ்லேயும் எல்லாத்துலேயுமே வந்து ஆஃபர் இருக்குது. ஆல்ரெடி வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, இதுக்கு மேலே ப்ரொவிஷன் வேறு காமிச்சா ரொம்ப லென்த் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதோட நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். பூஜை ஐட்டம்ஸ்லேயும் நிறைய ஆஃபர் ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்னால் ஃபோனில் ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி தேடி வாங்க முடியும் அப்படின்னா ஜியோ ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாங்களும் வந்துட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு குட்டியாக ஒரு கேமெல்லாம் போட்டுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான vlog வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.